Meenakshi அவளை பற்றி நீங்கள் தாங்க வரலாறு சொல்லுங்க.
கரெக்டு சொல்லலாம். பொதுவாக நம்ம இந்து மதம்ங்கிறது உலகளாவிய ஒரு மிகச்சிறந்த மதம் என்பதற்கு நிறைய ஆன்மீகத்தில் நமக்கு ஆதாரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. நமக்கு சிவம் என்றால் ஆண் என்றும், சக்தி என்றால் பெண் என்றும், சூரியன் என்றால் ஆண் என்று, சந்திரன் என்றால் நீர் என்று, ஆகாயம் என்றால் ஆண் என்று, பூமி என்றால் சக்தி என்றும், இப்படி பல்வேறாக நம்ம மதங்கள் பிரிக்கப்பட்டிருக்கு. அப்படி பிரிக்கப்பட்டதில் ஆகாய தத்துவமாக வரக்கூடிய தத்துவம் தான் வந்து நம்ம சிதம்பரம் சொல்கிறோம். அது வந்து நெருப்பு தத்துவம், ஆண் தத்துவம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அந்த அடிப்படையில் வந்து மதுரை மீனாட்சியை பெண் தத்துவம் உடையதான் நம்ம எடுத்துக்கிட்டோம். மீனாட்சி என்பதுக்கு அப்படின்னா அந்த காலங்களில் வைகை நதின்னு ஒரு நதி சிவனே தோற்றுவிச்சதான் நமக்கு ஒரு ஆதாரம் இருக்குது. அது நம்ம அதுக்கு போக வேண்டாம். ஆனால் வைகை நதியில் அன்றைக்கெல்லாம் வெள்ளம் வந்து அந்த வெள்ளம் நிறைய வயல்கள் வழியாக பாயுமா. வயல்கள் வழியாக பாயும் போது அந்த வெள்ளத்தில் வரக்கூடிய மீன்கள் பூரா வயல்கள் பூராம இருக்குமா. வயல் பூரா இருந்து அந்த பகுதி, அதாவது பாண்டிய மன்னன் ஆள்கின்ற அந்த பகுதி பூராமே பசுமை நிறைந்ததா, பச்சை பசுமை நிறைந்ததா, நெல் விளைந்து மக்கள் அமோகமாக வளர்ந்து வாழ்ந்தாங்க அப்படிங்கிறத இங்கே நாங்கள் மீனாட்சின்னு சொல்கிறோம். இதே சிவம் என்பது எப்படின்னா அது ஒரு வறட்சி. அது வந்து எப்படின்னா ஆன்மீகம், துறவரம், இல்லறம் இல்லாத நிலை அப்படிங்கிறது. மீனாட்சி அப்படின்னாக்கா நம்ம இல்லறம், குடும்பம், குழந்தை, குட்டி அப்படிங்கிற வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கணும் இல்லையா? அந்த நிலைப்பாட்டையெல்லாம் வந்து நம்ம பெண் அம்சமாக வச்சுக்கிறோம். அதுதான் விஷ்ணுவை கூட நம்ம பெண் அம்சமாக வச்சுக்கிறோம். பெருமாள் என்றால் அலங்கார பிரியன்னு நம்ம சொல்கிறோம். அதே மாதிரி சக்தி அலங்கார பிரியமுள் அப்படின்னு சொல்கிறோம். நம்ம இந்து மதத்தில் சொல்லக்கூடிய தத்துவம். அப்படி மீனாட்சி என்கின்ற தத்துவம் எப்படி வந்துச்சுன்னா, நம்மளுடைய அந்த பாண்டிய நகரத்தில் அந்த பகுதியில் இருந்த வயல்வெளி எல்லாமே மீன்கள் விளையாடுமா. மீன்கள் விளையாடும் போது அந்த அளவுக்கு வரப்புயர நீருயிரும், நீருயிர நெல்லுரும், நெல்லுயிர கோணுயிரும், கோணுயிர குடியுரும் தத்துவத்தை அந்த பாண்டிய நாட்டில் அவ்வளவு செழிப்பாக இருந்தது. அதனால் எங்களுடைய நாடு மீனாட்சி ஆள்கின்ற நாடு, அதாவது நீர்வளம் நிறைந்த நாடு, அல்லது விவசாயம் நிறைந்த நாடு, அல்லது பொருள்வளம் நிறைந்த நாடு அப்படிங்கிற ஒரு அற்புதமாக ஒரு பாண்டியம்மன் ஆட்சி நடத்தினதாகத்தான் அந்த மீனாட்சியை மையமாக வச்சு ஆண்டதை வெளியே அங்கே வந்து ஒரு ஆண் சாமி பெண் சாமி, ஆணாட்சி பெண் ஆட்சின்னு வைக்கல. இந்த பகுதி வந்து நிலவளம் நீர்வளம் நிறைந்த பகுதி அப்படிங்கிறத குறிக்கிறதா வந்து பாண்டிய நாட்டினுடைய தத்துவம். இதுல இன்னும் கடல் வழியா கூட எல்லாம் முத்துக்கள் எடுத்து சிறப்பு பண்ணதெல்லாம் நிறைய வரலாறுகளா இருக்குது. அப்ப மீனாட்சி என்பதுக்கு என்ன காரணம் அப்படின்னாக்க, அந்த பகுதி வந்து செழித்து வளர்ந்த பகுதி அப்படின்னு அர்த்தம். நீர்வளத்தால் செழித்து வந்த பகுதி. மீன் ஆட்சி செய்கிறாள் அப்படின்னா பெண் ஆட்சி செய்கிறாள். அந்த பகுதி வந்து பெண் ஆட்சியுடைய பகுதி அப்படின்னு அர்த்தம். உலகுக்கே படியளக்கிற, உலகத்துக்கே சோறு போடுகின்ற அப்படிங்கிற அடிப்படையத்தை வச்சு அது மீனாட்சின்னு சொன்னாங்க. இதே காசி விசாலாட்சின்னு ஒன்று இருக்குது. இப்போ காமாட்சிக்கு ஒரு கோணம் இருக்குது அப்படின்னா மீனாட்சிக்கு ஒரு கோணம் இருக்குது. அதே மாதிரி காசி விசாலாட்சிக்குன்னு ஒரு கோணம் இருக்குது. இந்த மூன்றுமே மூன்று விதமான தத்துவங்களை சொல்வது.
ஒரு காமாட்சின்னா அதுக்கு ஒரு தத்துவம் இருக்குது, மீனாட்சின்னா இதுக்கு ஒரு தத்துவம் இருக்குது, அதே மாதிரி விஷாலாட்சின்னா அதுக்கு ஒரு தத்துவம் இருக்குது. இப்படி பல்வேறு விதமான தத்துவங்களை நமக்கு ஆன்மீக வாயிலாக, கோயில் வாயிலாக, கதைகள் வாயிலாக நமக்கு நம்ம உலகத்துக்கு உணர்த்தின விஷயம்தான் இந்த நம்முடைய இந்து மதத்தினுடைய ஒரு அற்புதமான ஒரு தருணம். அதனால் இந்து மதம் என்பது வெறும் ஆன்மீகம் என்று மட்டுமே சிந்திக்கக்கூடாது. அது உள்ளுக்கிற பொருளை அவங்க அதாவது ஒரு இடை மொழி அவங்க சொல்லியிருக்காங்க, அதை நான் புரிஞ்சுக்கணும். அதை நான் புரிஞ்சிட்டோம்னாவே இந்து மதம் எவ்வளவு உயர்ந்தது அப்படின்னு நமக்கு தெரிய வரும். அதனால் நம்ம ஆன்மீகத்தை பற்றி சிந்திக்கின்ற போது அதனுடைய உட்பொருளை பற்றி எல்லாமே சிந்திச்சோம்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய நன்றி. நண்பருக்கு இந்த விடை சரின்னு நினைக்கிறேன். நன்றி, வாழ்த்துக்கள்.
அருமை.